பிகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு ராமசுவாமி மெய்யப்பன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். தொடர்ந்து மக்களுக்கு வந்து நிலையான ஒரு செய்தி, நடுநிலையான செய்தி கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
இங்க ரொம்ப thanks, ரொம்ப thanks. இங்க தமிழகத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய புரட்டி போட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் ஒரு பெரிய பிரச்சனையே வந்துச்சு. அதற்கு இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்த செய்திகள் பார்க்கிறோம். என்ன சொல்லியிருக்காங்க கோர்ட்டு திருப்பரங்குன்றம் மலை இஷ்யூல?
ஸோ திருப்பரங்குன்றம் விஷயம் அப்படின்றது வந்து பல காரணங்கள். நம்ம இன்னைக்கு வழக்குக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய இது என்னன்னா, அதோட ஹிஸ்டரி ரொம்ப நாளா இருக்கு, திரித்து கூறப்பட்ட ஹிஸ்டரி இருக்கு. அதுக்கப்புறம் அதுல நடுவுல நம்ம மக்களுமே வந்து அது என்ன அப்படின்னு அதோட ப்ரொடெக்ஷன், அதோட இன்ட்ரெஸ்ட், தேவைகள் என்ன அப்படின்னு பார்க்காம தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் இருந்திருக்காங்க. அந்த முருகனை வழிபடுற மக்களும் அப்படியே இருந்திருக்காங்க. ஸோ அந்த உண்மை நிலவரங்கள் பல வந்து இந்த வழக்குனால வெளியில வந்திருக்கு. ஒன்று பொதுத்தளங்கள்ல வந்ததும் சரி, சமூக ஊடகங்கள் மூலமா வெளியில வந்ததும் சரி, நீதிமன்றங்கள் முன்னாடி பதிவுக்கு கொண்டு வரப்பட்ட விஷயங்களும் சரி. ஸோ அப்படின்னு பார்த்தோம்னா பல விஷயங்கள் இன்னைக்கு முதல் முறையாக மக்கள் அனைவருக்குமே கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயமாக இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து தீர்ப்பு அப்படின்றது இரு நீதிபதிகளும், ஹானரபிள் ஜஸ்டிஸ் நிஷா பானு அவர்களும் ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்களும் வந்து இருதரப்பாக தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ அதனால மூன்றாவது ஒரு நீதிபதிக்கு அது ரெஃபர் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு பார்வை ஒன்று. ரெண்டாவது, ஆர்கியலாஜிக்கல் சர்வேயோட இந்தியாவோட அப்ராப்ரியேட் ஸ்டடி, அதோட பர்மிஷன், அதோட பொறுப்பு என்ன அப்படின்றதுக்கான ஒரு கேள்வியை இன்னைக்கு நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. இரண்டாவது, யார் எவ்வாறு செயல்பட்டாலும் எந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களும் அவர்களோட மனம் புண்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்றது இரண்டு நீதிபதிகளுமே கூறியது. அப்படின்ற போது அங்க வந்து ஒருத்தருக்கு புண்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே அங்க வந்து வழக்கமாக மாமிசம் சாப்பிடாத ஒரு இடத்துல வந்து நான்வெஜ் சாப்பிடணும், அதற்காக நாங்க வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சோம்னா அது தவறான விஷயம் அப்படின்றது இரண்டு நீதிபதிகளுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்ற போது மக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அனைத்து தரப்பினருக்கும் வந்து அதாவது எப்படி சொல்றது, சாஃப்டான ஒரு அப்ரோச் இருக்கணும், எல்லாமே வந்து நம்ம நட்பு பாவிச்சு நடக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு, இந்த சமுதாயத்துல அனைவருமே ஒன்றாக வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு தேவை இருக்குன்னா அதுக்கு எவ்வாறு வாழ வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு பார்வையும் இருக்கு. இது இல்லாம முக்கியமான விஷயம் எங்க மாற்று கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யாருக்கான வழிபாட்டு உரிமை எந்த பகுதிக்கான இடத்தில் இருக்கிறது? முழு மலையுமே வந்து கோயிலாக பார்க்கணுமா, இல்ல கோயில் மட்டும்தான் தனியாக பார்க்க வேண்டுமா இல்லையா? ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது? அங்க வேற யாராவது ஏதாவது ஒரு வேலை செய்ய வேண்டும்னா அவர்கள்ட்ட இருந்து பர்மிஷன் வாங்கணுன்ற அவசியம் இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் வந்து நம்ம டிவைடடான ஒப்பீனியன் இருக்கு. அதனால வந்து இப்ப மூன்றாவது நீதிபதிக்கு வந்து ரெஃபர் பண்ண வேண்டியதுக்கான தேவை இருக்கிறது. தலைமை நீதிபதி அவர்கள் வந்து மூன்றாவது நீதிபதியை அப்பாயிண்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்குது, அதற்கப்புறம் என்ன தீர்ப்பு வருது நம்ம காத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை. ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் எல்லாருமே பார்க்க வேண்டியது, நம்ம சமுதாயத்தில் நம்ம ஒன்றுபட்டு வாழ வேண்டும் அப்படின்னா நம்ம எல்லார் மனமும் புண்படாமல் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுவும் இந்த இடத்துல வந்து அந்த மொத்த மலையுமே வந்து நம்ம வந்து கடவுள் அப்படின்னு பார்க்கிறோம். கடவுள் இருக்கிற தலமாக பார்க்கும்போது அங்க வந்து அதற்கேற்ற மாதிரி மரியாதைகளை அனைவரும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நான் வந்து செக்யூலர் அப்படின்ற ஒரு காரணம் மட்டும் வச்சுட்டு, செக்யூலர் அப்படின்னா எந்த ஒரு மதமும் சாராதவன் அப்படின்றது தான் பார்வை. அதாவது அவர்களோட வாழ்க்கையில் இல்லை, அவர்கள் செய்யும் பொது பணியில் எந்த மதமும் சாராதவர்கள் அப்படின்றது தான் பொசிஷன். நான் வந்து தனியான ஒரு நம்பிக்கை, இன்னொருத்தருக்கு இன்னொரு நம்பிக்கை இருக்கு அப்படின்றது செக்யூலர் கிடையாது. அவர்கள் இருவரும் பொதுவாக செய்யும், அதாவது பொதுமக்களுக்காக இல்ல மக்களுக்கு சார்ந்தோ இல்ல பொது தளத்தில் செய்யும் பணிகள் எதுவுமே மதம் சார்ந்ததாக இருக்காது அப்படின்றது மட்டும்தான் செக்யூலர். இங்க ஆனா அந்த செக்யூலருக்கான டிஃபரன்ஸ் வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள். அந்த ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு அல்ல அப்ப நீங்க வந்து இந்த இல்ட்ரீட் பண்ண, யாரையும் இல்ட்ரீட் பண்ணல, எல்லாரையும் அவங்களோட நம்பிக்கையை மதித்து நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். அதுதான் சிம்பிளான விஷயம். அது செஞ்சுட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
இல்ல இப்ப வந்து இது சிக்கந்தர் மலை சொல்லக்கூடாது, திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் சொல்லணும், மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் இப்ப சொல்லியிருக்காங்க கோர்ட்டு. அரசு தரப்புல இருந்து என்ன மாதிரியான வாதங்கள் வைக்கப்பட்டது? ஏன்னா HRNC இந்த விவகாரம் அப்ப ஒரு தடவை கூட வந்து என்ன சுமூகமான தீர்வுகள் எட்டப்பட்ட மாதிரி எந்த ஒரு முயற்சிகளும் எடுத்த மாதிரி தெரியல. இது வந்து ஒரு மதல் மோதலாதான் பெரிய பிரச்சனை உருவாக்கிட்டே இருந்தது. அப்படி இருக்கப்ப அரசு தரப்புல இருந்து என்ன மாதிரியான வாதங்கள் வைக்கப்பட்டது?
இல்ல, இப்பவுமே அரசு தரப்பான வாதங்கள் வீக்கா இருந்தாலதான் archaeological society, archaeological survey of இந்தியாவோட வாதங்கள் வந்து இன்னும் முக்கியம். அவர்கள் வந்து இந்த மலையை பற்றி, இந்த மலையில் இருக்கும் ஒவ்வொரு, அதாவது கோயில், அப்புறம் அங்க இருக்கிற மான்யூமெண்ட் வந்து என்ன அப்படின்றத வந்து அவர்கள் பார்க்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு தேவை வந்து வந்திருக்கிறது. HRNC வந்து உண்மையான நிலைமை என்ன, இத்தனை ஆண்டுகள் வந்து எப்படி ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் இருந்திருக்கு அப்படின்றெல்லாம் தெளிவாக சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. ரெவன்யூ ரெக்கார்ட்லேயே கிளியரா ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸரோட ரெக்கார்ட் படி என்ன இருக்கு, அப்போ அங்க தர்கா இருக்குன்னு இருந்தாலும் அந்த மொத்த மலையுமே வந்து கோயிலோட இதுலதான் இருக்கு அப்படின்றத அவங்க வந்து அங்க கன்சிடரே பண்ணாம இருந்திருக்காங்க. ஸோ அதனால அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது.
அதுல வந்து அரசு தரப்பு சார்ந்தவர்கள் வந்து இன்னொரு ஒரு கேள்வி வச்சிருக்காங்க, இந்த அனிமல் சாக்ரிஃபைஸ் பத்தி. அதாவது அங்க வந்து பலி கொடுக்கறத பத்தி அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிவில் கோர்ட்டுக்கு போய் தான் இந்த ரெமடி என்னன்னு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்னு பார்க்க முடியும். அங்க ஏற்கனவே இந்த கந்தூரி அனிமல் சாக்ரிஃபைஸ் அப்படின்றது அங்க நெல்லித்தோப்புல நடக்குது அப்படின்றத பத்தி அவங்க அங்க பேசியிருக்காங்க. ஏற்கனவே அங்க வந்து கோழி சார்ந்த மாமிசம் வந்து அங்க இருந்து 300 மீட்டர் தூரத்திலேயே வந்து சாப்பிடுறாங்க ப்ரொடெக்டட் மலையில அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க எந்த ரெக்கார்ட்ல இருந்து, அதாவது எப்போ ஒரு வாட்டி இல்லை வந்து ஒரு ப்ராப்பர் பர்மிஷன் இல்லாம தேவையில்லாம நடந்த விஷயங்கள் வந்து ரெகுலரா நடக்கிற விஷயமாக பாவிக்கிறது அப்படின்றது வந்து மக்கள் எவ்வாறு பார்ப்பாருங்க அப்படின்ற ஒரு தேவை இருக்கிறது, ஒரு இஷ்யூ இருக்கு. ஸோ ரெக்கார்ட்ல என்ன இருக்கு, அந்த மலை யாருக்கு சொந்தம், அந்த மலையில என்னெல்லாம் வேலை செய்யலாம், யார் அதை பராமரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பார்வை தேவை. அதுக்கு வந்து அரசு வந்து நிலையான ஒரு பதிலை ஆதாரத்தோட கொடுக்கல அப்படின்றதான் வருத்தமாக இருக்கிற விஷயம்.
இதுலயுமே நம்ம பார்த்திருப்போம், ராமஜென்ம பூமி வழக்கிலே பார்த்திருப்போம். அது வந்து ராமர் கோயிலை தாண்டி வந்து புத்தர் கோவில் அப்படிலாம் கொண்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த இதுலயுமே வந்து இதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து சமணர் மலை அப்படின்னு அழைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல இருந்து அது ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. அந்த விஷயம் என்ன ஆனிச்சு?
இல்லை, அது தள்ளுபடி செய்யப்பட்டது. ஏன்னா மொத்தமாக 6 வழக்கு இருந்தது. நீதிபதி நிஷாபானு அவர்கள் வந்து 6 வழக்கையுமே தள்ளுபடி செய்து விட்டார்கள். நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் வந்து அதாவது அவர்கள் வந்து 2 வழக்குகளை தள்ளுபடி செய்துவிட்டு ரிமைனிங்ல அவங்க வந்து மாற்று கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதனால மூன்றாவது நீதிபதிக்கு போக வேண்டிய தேவை இருக்கு. அந்த 2 வழக்குகளும், அதாவது இது வேறு ஒரு மலை அப்படின்னு அழைக்கணும் அப்படின்னு சமணர் மலை அழைக்கணும்னு சொன்னவங்க வந்து அது இருவருமே தள்ளுபடி செய்து விட்டார்கள். அப்படி அவங்களுக்கு ரெமடி அப்படின்னா அவர்கள் வந்து மேல்முறையீடு தான் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படின்னா அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு தான் போகணும். ஒரு பாசிபிலிட்டி இருக்கு, அவங்க ரிவ்யூ ஃபைல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா மூணாவது நீதிபதி வந்து டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே வந்து அவங்க ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்ப்பாங்கன்றதான் ப்ராக்டிக்கலான சுச்சுவேஷன். சரி, நான் முதல்ல சொன்ன அதே ஒரு கருத்து தான். எல்லாருமே இதை வந்து அரசியல் சார்ந்து இல்லை சட்டம் சார்ந்து அப்படின்னு மட்டும் பார்த்தாங்கன்னா பிரச்சனை. எப்பவுமே சட்டம், மக்களோட தேவை, இது எல்லாமே சார்ந்தது தான் நீதிமன்றம் பார்க்க வேண்டிய விஷயம். மக்கள் வந்து இதை எவ்வாறு பாவித்திருக்கிறார்கள், அவர்களோட நம்பிக்கை என்ன, அப்போ வந்து அங்க என்னெல்லாம் செய்தால் அவர்கள் மனம் புண்படும் புண்படாமல் இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு தேவைதான். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நடக்கணும் அப்படின்றதான். ஒன்றும் இல்லை, ஜெயினர்கள் இருக்காங்க. அப்போ அவர்களோட விழா அன்னைக்கு அங்க வந்து மாமிசம் அருந்தலாமா இல்லை அங்க வந்து ஸ்லாட்டர் ஹவுசஸ் திறந்திருக்கலாமா இல்லையா அப்படின்னு பல அரசுகள் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இஸ்லாமியர்கள் அவர்களோட பண்டிகை காலம் இருக்கு. ஜென்ரலா ஸ்லாட்டர் வந்து ஓப்பன் ஸ்பேஸ்ல not permitted, certificate வாங்கி நடக்கணும். ஆனா நிறைய காலகட்டங்கள்ல அரசுகள் வந்து பல ஸ்லாட்டர், பப்ளிக் ஸ்லாட்டர் நடக்கும் போது அதை கேள்வி கேட்கறது இல்லை. அது வந்து ப்ரொடெக்டடாகவும் சேஃபாகவும் நடந்தா அதை கேள்வி கேட்காம பல காலத்துல நம்ம பல அரசுகளை பார்த்திருக்கோம்.
நாடு முழுக்க பாஜக ஆட்சி சார்ந்த அரசுகளே மத்திய பிரதேஷ்லயே நம்ம அதை பார்த்திருக்கோம், யூபிலையும் அதை பார்த்திருக்கோம். ஸோ அப்படின்ற போது மக்களுக்கு என்ன தேவை, அதை வந்து சுமூகமா எல்லாருமே செய்ய முடியுமா இல்லையா அப்படின்ற ஒரு பார்வை அரசு இருக்க வேண்டும். தமிழக அரசு அரசியல் பார்வையில மட்டும்தான் இருக்காங்களே தவிர மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அவங்க பார்க்கல. அவர்களுக்கு அடுத்த தேர்தல் 2026 மிக கடினமான தேர்தலாக இருக்க போகுது. ஏன்னா என்ன கூட்டணி வரப்போகுது, என்ன கூட்டணி கிடையாது அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை அவர்களுக்கு. தாவேக்காவோட பாப்புலாரிட்டி ஒரு பிரச்சனை. இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் எங்கெல்லாம் மேடை பேச்சு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டம் வந்து பயங்கரமா வந்து சேருது. அவர்களோட பேச்சோட ரிசவுண்டிங்கா இருக்கு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற அந்த ஒரு பார்வை அனைவரிடமே வந்துட்டு இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சியோட வியூ பயங்கரமா தெரியுது. Government officers, bureaucrats, grade 2 government officers, இவங்க எல்லார்ட்டையுமே ஒரு அதிருப்தி வந்து அரசோட தெரிகிறது. அந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்கிட்டயே பலர்கிட்ட வந்து அதிருப்தி இருக்கிறது. ஏன்னா நார்மலா அந்த அரசியல் கட்சி வந்து ஒன்றாக சேர்ந்து செயல்படக்கூடிய அரசியல் கட்சி இன்னைக்கு மேல் மட்டத்துல மட்டும் செயல்படுகிறது. சில குடும்பங்கள் மட்டும் சந்தோஷமா இருக்காங்க, அவர்கள் மட்டும் வந்து இன்னைக்கு செழிப்பாக இருக்கிறார்கள், மற்றவர்கள் செழிப்பாக இல்லை அப்படின்ற வருத்தம் அந்த கட்சியிலேயே இருக்கு. அப்படின்ற போது அவர்கள் வந்து இந்த தேர்தலை எப்படி சந்திக்க முடியும் அப்படின்றது, அதுல அவர்களோட இன்னைக்கு கூட்டணியில இத்தனை ஆண்டு காலம் இருந்துட்டாங்க அப்படின்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அவர்களுக்கு அதிகமா சீட்டுன்னு டிக்கெட்ஸ்ன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுல சிலர்லாம் நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ண போறீங்க? சிலருக்கெல்லாம் முன்னாடி நீங்க பைனான்சியல் காம்பன்சேஷன்லாம் கொடுத்துருக்கீங்க. அரசியல்ல ஜென்ரலா ஆள்கள் வந்து கூட்டு சேர்கிறார்கள் அப்படின்னா கொள்கை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அப்படி கொள்கை சாராதவர்களாக இருந்தால் எதிர்கொள்கை சார்ந்தவன் ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு அவர்கள் சேரலாம். ஆனா இங்க வந்து பணம் சார்ந்தும் சேருகிறார்கள் அப்படின்றது மிக வருத்தத்தக்கமான விஷயம். அதுவும் இடதுசாரிகள் வந்து மக்கள் தேவைக்காக உலகம் முழுக்கும் போராடி இருக்கிறார்கள். அந்தந்த காலகட்டத்தில் அவர்கள் ஜெயிச்சிருக்காங்களோ தோத்திருக்காங்களோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அந்த இடதுசாரிகள் வந்து இவர்கள்ட்ட இருந்து காசு வாங்கி தான் அவங்க எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்திருக்கு அப்படின்னா அது எவ்வளவு தவறான விஷயம் அப்படின்ற ஒரு பார்வை. அப்போ அந்த தேர்தலுக்கு காசு தேவையா, இல்ல அவர்கள் கூட்டணிக்கு அந்த காசு தேவையா, அந்த டொனேஷன் எதற்காக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருந்து வாங்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இப்ப இதை ஒட்டி இன்னொன்னு இறுதியான கேள்வியா என்னன்னா, மாமிசம் அங்க சாப்பிட போய் தான் பிரச்சனை வந்துச்சு. இதற்காக பார்த்திருப்போம். அது வந்து முன்னாடி இந்த இடம் தர்கா இடம் அப்படின்னு சொல்லிட்டு நவாஸ்கனி எம்பிலாம் நேர்ல வந்தாரு. அப்பதான் ஒரு சர்ச்சை வந்துச்சு, பிரியாணி அங்க வந்து சாப்பிடப்பட்டதுன்னு. அவங்க மேல ஏதாவது நடவடிக்கையோ இல்ல கண்டனமோ வந்து கோர்ட்டு சொல்லியிருக்கா?
இல்ல, கோர்ட் வந்து அதான் இந்த மாமிசம் சாப்பிட்றத பத்தி அவங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருக்காங்களே தவிர அங்க தனிநபர்கள் வந்து அவர்கள் நம்பிக்கை, அதாவது மனம் புண்படாத மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது இருக்கே தவிர டைரக்டா ஒரு கண்டனம் அப்படின்றது வந்து தீர்ப்புல கிடையாது. டீட்டெயில்டு ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது அப்சர்வேஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்க முடியும்.